விழி மூடிய கனவுகள் விழி திறக்கும் நாளை, பனி மூடிய புல்வெளி பனி விலகிச் சிரிக்கும் காலை. விழி மூடிய கனவுகள் விழி திறக்கும் நாளை, பனி மூடிய புல்வெளி பனி விலகிச் சிரிக்கும் காலை. இனி உனக்குச் சொந்தமில்லை கவலை, தனி வழி திறக்கும் கவனி போகலாம் பவனி எழுந்து முன்னே வா. இனி உனக்குச் சொந்தமில்லை கவலை, தனி வழி திறக்கும் கவனி போகலாம் பவனி எழுந்து முன்னே வா. kaalaththin Piranthanaal புது புஷ்பங்கள் பூக்கும் நாள். kaalaththin Piranthanaal புது புஷ்பங்கள் பூக்கும் நாள். கடந்த நொடி திரும்பாது பிறக்கின்ற பொழுதுகள் உனதாக்கு. கடந்த நொடி திரும்பாது பிறக்கின்ற பொழுதுகள் உனதாக்கு. இழந்த சோகமாயிரம் இருக்கும் இரும்பாகு. இழந்த சோகமாயிரம் இருக்கும் இரும்பாகு. காலம் துடைக்கும் கண்ணீர் என்ற ஞானம் கூட வேணும். காலம் துடைக்கும் கண்ணீர் என்ற ஞானம் கூட வேணும். எப்போதும் அழுகின்ற கூட்டமானாம் காட்சி இது மாறும் காலதேவன் கணக்கது அப்போது புரியும். எப்போதும் அழுகின்ற கூட்டமானாம் காட்சி இது மாறும் காலதேவன் கணக்கது அப்போது புரியும்.